வெளியாக இருக்கும் உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் 10ஆம் தேதி ஜனவரி மாதம் 2025ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே தொல்பொருள் திணைக்களம் மற்றும் பௌத்தம் சார்ந்த திணைக்களங்களோடு சேர்ந்திருக்கக்கூடியவர்கள் தமிழ் மக்களினுடைய நிலங்களை அபகரித்து அங்கே அத்துமீறிய குடியேற்றங்களை அமைத்து மகாவலி அபிவிருத்தி அதிகார சபை போன்றவை தங்களுடைய எல்லை மீறி செயற்பட்ட விடயங்களை நாங்கள் கடந்த காலங்களிலே பார்த்திருக்கின்றோம். அவை சார்ந்து இன முருகல் நிலைகள் தோற்றுவிக்கப்பட்டது. அதே நேரத்திலே பௌத்த தேரர்களும் சில இன விரோத கருத்துக்களை முன்வைத்திருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து ஒரு சிலர் தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள், பலர் வெளியில் இருக்கிறார்கள், அவர்களும் எதிர்காலத்திலே தண்டனைக்கு உட்படுத்தப்படுவார்கள். இந்த நிலையிலே இன மத முருகல் நிலைக்கு என்னும் ஒரு தடவை இடமளிக்கப் போவதில்லை என்கின்ற நிலைப்பாட்டிலே அரசாங்கம் உறுதியாக இருக்கிறது. இருப்பினும் இராணுவ பாதுகாப்பு அரண்கள் anura kumara dissanayake அவர்கள், அதாவது ஜனாதிபதி அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு வந்து சென்ற பின்னர் அகற்றப்பட்டிருந்த அந்த முகாம்கள் இப்பொழுது மீண்டும் முளைக்க ஆரம்பித்திருக்கின்றன. வீதி தடைகள் மீண்டும் போடப்பட்டு வருகிறது. இந்த நிலையிலே தொல்பொருள் திணைக்களமும் இன்றைய அரிசி தட்டுப்பாட்டுக்கு காரணமாக இருக்கிறது. மக்களினுடைய வாழ்வாதாரத்தையும் மக்களுக்கு அரிசியையும் கொடுக்கக்கூடிய விவசாயிகளின் நிலங்களை தொல்பொருள் திணைக்களம் அபகரிப்பது இவ்வாறான அரிசி தட்டுப்பாட்டுக்கு ஒரு காரணமாக இருக்கலாம் என்கின்ற தோரணையிலே இப்பொழுது பேசப்பட்டிருக்கிறது. பாராளுமன்றத்திலே குகதாசன் எம்பி இந்த விடயத்தை சுட்டி காட்டியிருக்கிறார். அதே நேரத்திலே வரவு செலவு திட்டம் தொடர்பான நிதி ஒதுக்கீட்டு விவரங்கள் வெளியாகி இருக்கிறது. அதிலே கடந்த ஆண்டை விட 791 பில்லியன் அதிகமாக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் பாதுகாப்பு துறைக்கும் அதிக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே எதற்காக இந்த பாதுகாப்புக்கு அதிக ஒதுக்கீடு செய்யப்படுகிறது என குறிப்பாக தெற்கு பகுதியிலே கேள்வி எழுப்ப முடியாது. காரணம், தற்போதைய அரசு நாட்டினுடைய பாதுகாப்பு குறித்து கவனம் செலுத்தவில்லை, அவர்களுடைய கரிசனைகள் வேறு விடயங்களில் இருக்கிறது என குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்ற போது இந்த பாதுகாப்புக்கான நிதி ஒதுக்கீடானது அதனை பொய்யென கூறி அதனை நிரூபித்திருக்கிறது. நாட்டிலே தங்களுடைய நாட்டு பாதுகாப்புக்கு எங்களுடைய அரசும் பங்கு வகிக்கும் அல்லது எங்களுடைய அரசுக்கும் கரிசனை இருக்கிறது என்ற விடயம் இப்பொழுது வெளிக்கொணரப்பட்டிருக்கிறது. இந்த விடயம் இன்றைய தினம் பல பத்திரிகைகளிலே தலைப்பு செய்தியாக்கப்பட்டிருக்கிறது. உதயன் பத்திரிகையிலும் இது குறித்தே பேசப்பட்டிருக்கிறது. பாதுகாப்பு அமைச்சுக்கு 442 பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு அள்ளி வழங்கியது அனுர அரசு. கல்விக்கு 271 பில்லியன் ரூபாய் மட்டுமே என தலைப்பிடப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி anura kumara dissanayake தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமும் பாதுகாப்பு அமைச்சுக்கு அதிகளவான தொகையை அள்ளி வழங்கி இருக்கிறது. இதன்படி 422 பில்லியன் ரூபாய் பாதுகாப்பு அமைச்சுக்கு ஒதுக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே காணாமலாக்கப்பட்டோருக்கு தெளிவான பதில் வழங்குக ஸ்ரீ பவானந்தராஜா எம்பி தெரிவிப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் விடயத்திலே ஒரு தெளிவான பதிலை வழங்கி அவர்களின் உறவுகள் நிம்மதியாக வாழ்வதற்கு வழி ஏற்படுத்த வேண்டும் என ஆளும் கட்சியான தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்தராஜா அவர்கள் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டு அந்த செய்தி விரிவாக சொல்கிறது. அதே நேரத்திலே மன்னார் சதோச புதைகுழி தொடர்பான விடயங்கள் பேசப்பட்டிருக்கின்றன. நீண்ட காலமாக அந்த விடயங்கள் பேசப்படாமல் இருந்தது. இப்பொழுது மீண்டும் பேசப்படுகிறது. மீட்கப்பட்ட 80 தொகுதிகள் யாழ் போதனாவில் ஆய்வு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. மன்னார் மனித புதைகுழிகளிலே சதோசா புதைகுழியிலிருந்து மீட்கப்பட்ட 80 தொகுதிகளில் சில மேலதிக பகுப்பாய்வு நடவடிக்கைக்காக யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையின் சட்ட மருத்துவ அதிகாரி மருத்துவர் சே பிரணவன் தலைமையிலான குழுவினரிடம் ஒப்படைக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் இலங்கையின் கடன்கள் இந்தியாவால் தள்ளுபடி என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்திய அரசாங்கம் இலங்கைக்கு வழங்கிய 780 மில்லியன் டாலர் கடனை தள்ளுபடி செய்திருக்கிறது என்று இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷியா தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்தில் அண்மையிலே ஜனாதிபதி இந்தியாவுக்கு சென்றிருக்கின்ற போதும் இந்தியாவினுடைய வரவேற்பு வித்தியாசமாக இதுவரை இல்லாத அளவுக்கு இருந்திருக்கிறது. அதே நேரத்திலே அவருடைய ஆளுகைக்கு கீழ் நாடு இருக்கின்ற போது இந்தியா செய்யக்கூடிய பல விடயங்கள் ஆச்சரியப்படத்தக்கதாக இருக்கிறது. இந்தியாவுக்கு எதிரானவராக கடந்த காலங்களிலே ஜனாதிபதி காட்டப்பட்டு வந்திருந்தார் அவர் எதிர்கட்சியில் இருந்த போது. இப்பொழுது இந்தியாவோட மிக சிறந்த உறவில் இருப்பதே இந்த 780 மில்லியன் டாலர் கடனை தள்ளுபடி செய்ததுக்குரிய காரணமாக பார்க்கப்படுகிறது. இதே நேரத்தில் இலங்கை இந்திய நாடாளுமன்ற நட்புறவு சங்கம் மீள உருவாக்கம் என்கின்ற விடயமும் சொல்லப்பட்டிருக்கிறது. இலங்கை இந்திய நாடாளுமன்ற நட்புறவு சங்கத்தை மீள உருவாக்குவதற்கு எதிர்பார்ப்பதாக இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷியா தெரிவித்திருக்கிறார். எனவே இலங்கைக்கும் இந்தியாவுக்குமான நெருக்கம் மீண்டும் அதிகரிப்பதை பார்க்க முடிகிறது. துமிந்தவுக்கு மன்னிப்பே கிடையாது என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. பாரத லட்சுமண் பிரேமச்சந்திர கொலை வழக்கிலே மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் துமிந்த சில்வாவுக்கு எந்த காரணம் கொண்டும் அவருக்கு மன்னிப்பு கிடையாது என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் மண்ணெண்ணெய் அருந்திய பாலகன் பரிதாபமாக உயிரிழந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. விளையாடி கொண்டிருந்த போது தவறுதலாக மண்ணெண்ணெயை எடுத்து அந்த குழந்தை அருந்தி இருக்கிறது. இவ்வாறான விடயங்கள் கடந்த காலங்களில், அதாவது மின்சார பாவனைக்கு முன்னதாக மக்கள் விளக்குகளை பாவித்த போது பல செய்திகள் இப்படி நாங்கள் பார்த்திருப்போம். ஆனால் இந்த காலத்திலே அவை குறைந்திருந்தது. ஆனால் மீண்டும் இந்த செய்தியை பார்க்கின்ற போது பழைய விடயங்கள் ஞாபகத்துக்கு வருகிறது. அதே நேரத்திலே மனதுக்கு வருத்தத்தையும் கொடுப்பதாக அந்த செய்தி அமைகிறது. மது போதையில் சைக்கிளில் பயணித்தவருக்கு 25,000 ரூபாய் தண்டம் விதிக்கப்பட்டிருக்கிறது. யாழ் மாவட்ட நீதிமன்றத்திலே அதிரடி தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விடயம் மிக முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகிறது. மது போதையில் செல்வதாக இருப்பினும் மது அருந்திவிட்டு செல்ல முடியாது. காரணம், மது அருந்திவிட்டு பயணிக்கின்ற போது விபத்துக்கள் ஏற்படும் பட்சத்திலே அந்த விபத்தை ஏற்படுத்தியவர் இதனால் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. எனவே இவ்வாறு தவறான முறையிலே வாகனங்களை செலுத்துபவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்கின்ற விடயத்திலே அந்த விடயத்தை பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அதே நேரத்திலே விபத்தில் ஒருவர் உயிரிழந்திருக்கக்கூடிய செய்தி கூடவே தரவும் பட்டிருக்கிறது. எனவே இவ்வாறான விபத்துக்கள் குறைக்கப்பட வேண்டும். கடந்த ஆண்டில் மட்டும் 2000க்கு அதிகமானவர்கள் விபத்து மூலமாக உயிரிழந்த செய்தியை நாங்கள் படித்திருக்கின்றோம். உள்ளூராட்சி தேர்தல் புதிதாக வேட்பு மனுக்களை கோருவதற்கு சட்ட வரைவு என்கின்ற விடயமும் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. அதே நேரத்தில் இஸ்லாத்துக்கு அவதூறு, ஞானசார தேரருக்கு 9 மாத சிறை என்கின்ற விடயம் சொல்லப்படுகிறது. இது வழமையாக இப்பொழுது நடைபெற்று வருகின்ற விடயமாக இருக்கிறது. ஞானசார தேரர் சிறையில் அடைக்கப்படுவார், பின்னர் தேர்தல் நேரங்களிலே விடுவிக்கப்படுவார். இல்லையேல் சில விடயங்களுக்காக அரசாங்கத்துக்கு அல்லது எதிரணிக்கு இனிவரும் காலங்களிலே எதிரணியின் தேவைகளுக்கும் அவர் பயன்படுத்தப்படுவார். எனவே இவ்வாறான நேரங்களில் அவர் விடுவிக்கப்படுவது, பின்னர் சிறையில் அடைக்கப்படுவதாக அவருடைய வாழ்க்கை இப்பொழுது தொடர்கதையாக இருக்கிறது. எனவே இன மத விரோதங்களை ஏற்படுத்தும் வகையிலே கருத்துக்களை தெரிவிக்கக்கூடியவர்கள் அந்த கருத்துக்களை சரியான முறையிலே பார்த்து தெரிவிக்க வேண்டும். காரணம், அவர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறையில் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. இந்த நேரத்திலே முச்சந்தி முரளியுடைய கருத்து அமைய பெற்றிருக்கிறது. அப்ப இனிமேல் குடிமக்களுக்கு சைக்கிளும் கை கொடுக்காது கண்டியலோ என அவர் பதிவு செய்திருக்கிறார். எனவே மது போதையில் வாகனம் செலுத்துவதற்கு 25,000 ரூபாய் தண்டம் என இப்பொழுது அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து வாகனங்கள் செலுத்துகின்ற மது போதையிலே வாகனங்களை செலுத்துகின்ற வீதம் குறைவடைந்திருக்கிறது. இருப்பினும் சைக்கிள், அதாவது துவிச்சக்கர வண்டியிலே இந்த விடயம் இடம்பெற்றிருப்பது ஆச்சரியத்தை கொடுக்கிறது. அதே நேரத்தில் அந்த தீர்ப்பு பலருக்கு பல பாடங்களை கற்பிக்கும். அதே நேரத்திலே உதயன் பத்திரிகையின் உட்பக்க செய்திகளில் பாடசாலை கல்வி தவணைகளை அடுத்த வருடம் சீரடையும், அதாவது இந்த கல்வி தவணைகள் இப்பொழுது மாறி மாறி நடக்கின்றது. குறிப்பாக கொரோனாவுக்கு பின்னர் இந்த விடயம் மாறி இருக்கிறது. காரணம், ஒரு வருடத்திலே 3 தவணைகள் நிறைவடைவதை தாண்டி இப்பொழுது அடுத்த வருடத்திலும் இந்த 3வது தவணை நடைபெறுவது வழமை. எனவே 2026ஆம் ஆண்டு ஆரம்பத்திலிருந்து வழமையான ஒழுங்கிலே பரீட்சைகளை நடத்துவதற்கும் பாடசாலை தவணைகளை நடத்துவதற்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் உட்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. ரோஹிங்கியா அகதிகளை நாடு கடத்த வேண்டாம் என முல்லைத்தீவில் போராட்டம் இடம்பெற்றிருக்கிறது. இலங்கையில் தஞ்சமடைந்த ரோஹிங்கியா அகதிகளை நாடு கடத்த வேண்டாம் என்றும் சர்வதேச மனித உரிமைகள் சட்டங்களை இலங்கை பாதுகாக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தி வடக்கு கிழக்கில் ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டிலே முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அகதிகளுக்கே அகதிகளுடைய வேதனைகள் தெரியும்.
அந்த வகையிலே அவ்வாறு போராட்டம் நடத்தப்பட்டிருக்கிறது. கசிப்பு விற்றவருக்கு 20,000 ரூபாய் தண்டப்பணம் விதிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே கொடிகாமத்திலும் கையெழுத்து வேட்டை இடம்பெற்றிருக்கிறது. பல வருடங்களாக விசாரணை என்னும் பெயரிலே சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய கோரி முன்னெடுக்கப்பட்டு வரும் கையெழுத்து போராட்டம் மூன்றாம் நாளான நேற்று கொடிகாமம் பேருந்து நிலையத்துக்கு முன்பாக இடம்பெற்றிருக்கிறது. யாழ்ப்பாணத்திலும் பல இடங்களிலே கையெழுத்து வேட்டைகள் இடம்பெற்றிருந்தன. மக்கள் ஆர்வமாக சென்று கையெழுத்து விட்ட விடயங்களை நாங்கள் பார்த்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. அதே நேரத்திலே HMPV தொற்றுக்கள் நாட்டில் பதிவாகவில்லை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. சில ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கிறது. அவ்வாறு செய்தி வெளியிட்டது போல் சீனாவில் கண்டறியப்பட்ட குறித்த வைரஸ் தொற்றையும் இலங்கையில் அண்மையில் கண்டறியப்படவில்லை என சுகாதார அமைச்சர் மருத்துவர் நலிந்த ஜேதிச தெரிவித்திருக்கிறார். அவர் பாராளுமன்றத்தில் இந்த விடயத்தை கடிந்து கொண்டிருந்தார். குறிப்பாக அச்சு ஊடகங்கள் வெறுமெனவே பத்திரிகைகள் அச்சிடுவதோடு இருக்காமல் பொறுப்போடு செயற்படுங்கள் என்கின்ற விடயங்களை அவர் வலியுறுத்தி தெரிவித்திருந்தார். இதே நேரத்திலே கடந்த காலங்களிலே தென்னம்பிள்ளை மற்றும் நெல் போன்றவற்றுக்கு இருந்த பல நோய் தாக்கங்கள் தொடர்பாகவும் பத்திரிகைகளிலே நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இப்பொழுது உளுந்து செய்கையில் மஞ்சள் நோய் தாக்கம் ஏற்பட்டிருக்கிறது. விவசாயிகள் கவலை வெளியிட்டிருக்கிறார்கள். ஒன்று, விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது. அதே நேரத்தில் மக்களுக்கு தேவையான உளுந்தை கொடுக்க முடியாத நிலைமையும் ஏற்படும். எனவே இந்த விடயங்கள் தொடர்பாக விவசாயிகளுடைய கவலைகளை அரசு கண்டுகொள்ள வேண்டியதாக இருக்கிறது. வடதாரகை சேவையிலே நெடுந்தாரகை முடக்கத்தில் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இயந்திர கோளாறு காரணமாக செயலிழந்த நிலையில் காணப்பட்ட வடதாரகை திருத்து பணிகளின் பின்னர் மீண்டும் சேவையில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டு அந்த செய்தி விரிவாக செல்கிறது. இதே நேரத்திலே வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக அமைய பெற்றிருப்பது இன மத வன்முறைக்கு என்றுமே இடமில்லை, ஞானசார தேரரின் சிறை தண்டனை தொடர்பிலே பிரதமர் ஹரிணி வெளியிட்டிருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே கடந்த காலங்களிலே இன வன்முறை கருத்துக்களை வெளியிட்டிருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதே மக்களுடைய விருப்பமாக இருக்கிறது. இஸ்லாம் மதத்தை அவமதித்த குற்றச்சாட்டுக்காக பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகுடாத்தை ஞானசார தேரருக்கு 9 மாத சிறை தண்டனை கொழும்பு நீதவான் நீதிமன்றம் விதித்திருக்கிறது. குறித்த விடயம் தொடர்பாக பிரதமர் மேற்கண்டவாறு தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். முன்பக்க செய்திகளிலே 4691 பில்லியன் ரூபாய், அதாவது 2025ஆம் ஆண்டு நிதியாண்டுக்கான அரசு செலவாக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே புன்னாலை கட்டுவனிலே ஹயஸ் மோட்டார் சைக்கிள் மோதி விபத்து இடம்பெற்றிருக்கிறது. குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். அதே நேரத்தில் இஸ்லாமுக்கு எதிரான கருத்து ஞானசார தேரருக்கு 9 மாத சிறை உப செய்தியாகவும் அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது.
அதே நேரத்தில் அந்த செய்தி விரிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இஸ்லாம் மதத்தை அவமதித்த குற்றச்சாட்டிலே பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட ஞானசார தேரருக்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் 9 மாத சிறை தண்டனை விதித்திருக்கிறது. இதற்கு மேலதிகமாக 1500 ரூபாய் அபராதமும் விதிக்கப்படும் எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாண காணிகளை உரிமை கோருகின்ற சிங்களவர்கள் சபையிலே ஸ்ரீதரன் எம்பி குற்றம் சாட்டியிருக்கிறார். நேற்றைய பத்திரிகைகளிலே அது குறித்து நாம் விரிவாக பார்த்திருக்கின்றோம். 2 புதிய நீதியரசர்கள் சத்திய பிரமாணம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. 2 புதிய மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர்கள் நேற்று ஜனாதிபதி செயலகத்திலே ஜனாதிபதி anura kumara dissanayake முன்னிலையிலே பதவியேற்றிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே போலீசார் மக்களை தாக்க முடியாது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கக்கூடிய விடயமும் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. உட்பக்க செய்திகளிலே பதில் அதிபர்களுக்கு நியாயம் வழங்குங்கள், பதில் அதிபர்கள் சங்கம் பிரதமரிடம் கோரிக்கை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் சந்தித்த போது, பிரதமரை சந்தித்த போது எடுக்கப்பட்ட புகைப்படமும் இணைக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் பட்டாவை மோதிய டிப்பர் தொடர்பான ஒரு விவரம் தரப்பட்டிருக்கிறது. அதாவது A9 வீதி கரைப்போக்கு சந்தியிலே வீதியோரமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பட்டா ரக வாகனத்தை அதிவேகமாக வந்த டிப்பர் வாகனம் மோதிய சம்பவம் நேற்று முன்தினம் இடம்பெற்றிருக்கிறது. குறித்த சம்பவத்திலே பட்டாரக வாகனம் போதிய அளவிலே சேதமடைந்திருக்கிறது. வர்த்தக நிலையங்களுக்கும் சேதம் ஏற்பட்டிருந்தது. இந்த சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே மேலும் பல செய்திகள் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. அவை சார்ந்த விடயங்களையும் நாங்கள் விரிவாக தந்துவிட முடியும். முல்லைத்தீவு மருத்துவமனையிலே இடவசதியின்மையால் நோயாளிகள் சிரமப்படக்கூடிய விடயங்களும் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே தினக்குரல் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக அமைய பெற்றிருப்பது 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் 4691 பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு, கடந்த ஆண்டை விடவும் 791 பில்லியன் அதிகம், பாதுகாப்புத்துறைக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது குறித்த செய்தி விரிவாக தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே உள்ளூராட்சி தேர்தல் திருத்தச் சட்டம் மூலம் முதலாம் வாசிப்புக்காக நாடாளுமன்றத்திலே சமர்ப்பிப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே உள்ளூராட்சி மன்ற தேர்தல் திருத்தச் சட்டம் மூலம் மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்திம அபேரத்தின முதலாம் வாசிப்புக்காக நாடாளுமன்றத்திலே அவரால் சமர்ப்பிக்கப்பட்ட விடயம் தொடர்பாக செய்திகளில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே விபத்து உயிரிழப்புகள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அத்துமீறிய இந்திய இழுவை படகுகள் சுழிபுர மீனவருடைய 7 லட்சம் ரூபாய் பெறுமதியான வலைகளை சேதப்படுத்தி இருக்கிறார்கள் அத்துமீறிய இந்திய மீனவர்கள். எனவே இந்த விடயமும் ஒரு புறம் இருக்கிறது. அதே நேரத்திலே 10 இந்திய மீனவர்கள் விளக்கமறியலில் விடப்பட்டிருக்கிறார்கள். காரைநகர் கடற்பரப்பிலே கைதானவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள்.
எனவே அவை சார்ந்த விடயம் தொடர்கதையாக இருக்கிறது. மின் கட்டணத்தை குறைப்பதற்காக நாங்கள் யாரும் குறைப்பதாக நாங்கள் யாரும் கூறவே இல்லை. 37 வீதத்தால் மின் கட்டணத்தை அதிகரிக்க வேண்டுமாம் என்கின்ற ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. மின் கட்டணத்தை 37% அதிகரிக்க வேண்டும் என கூறியுள்ள மின் சக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி 2 அல்லது 3 நாட்களில் மின் கட்டணத்தை குறைப்பதாக கூறப்பட்டிருக்கக்கூடிய விடயம் தொடர்பாக தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். அதாவது நாடாளுமன்றத்திலே அவர் நேற்று உரையாற்றும் போது இந்த விடயங்களை பதிவு செய்திருக்கிறார். எங்கள் அரசாங்கத்தில் உள்ள எவருமே இந்த விடயத்தை கூறவில்லை எனவும் அவர் அழுத்தம் திருத்தமாக தெரிவித்திருக்கிறார். 37 வீதத்தால் மின் கட்டணத்தை அதிகரிக்க வேண்டும், அதற்கான முன்மொழிவுகளை மின்சார சபையால் அந்த முன்மொழிவுகள் வழங்கப்பட்டிருப்பதாகவும் அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. HMPV தொற்று இலங்கையில் அடையாளம் காணப்படவில்லை என்கின்ற விடயம் அரசாங்கத்தால் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. தூய்மையான இலங்கை செயற்திட்டம் படுதோல்வி. தொடக்க நாளின் செலவு 70 லட்சம் ரூபாய், அழகிகளுக்கு 15,000 ரூபாய் ஏன் என கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. தூய்மையான இலங்கை வேலை திட்டத்தின் தொடக்க நிகழ்வுக்காக 70 லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டிருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க தன்னுடைய கருத்து பொய் என்றால் தான் பதவி விலகுவேன் எனவும் தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்திலே பாடல் பாடுவதற்கு 2 லட்சம் ரூபாய் செலவு செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே மேலும் பல குற்றச்சாட்டுகளை அவர் குற்றம் சுமத்தி இருக்கிறார். தற்போதைய அரசாங்கம் அதற்கு என்ன பதில் சொல்லும் என்கின்ற விடயங்களை நாங்கள் இனி வரக்கூடிய நாட்களில் வரக்கூடிய செய்திகளில் பார்த்து விட முடியும். இதே நேரத்திலே அரச ஊழியர்களுடைய சம்பள உயர்வு தொடர்பான விடயங்கள் பேசப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே கடந்த 10 ஆண்டிலே குறைந்த பிறப்பு வீதம் என்கின்ற விடயம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. கடந்த 10 ஆண்டுகளில் நாட்டின் பிறப்பு வீதம் கணிசமாக குறைவடைந்திருப்பதாக குழந்தை மருத்துவ நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்திருக்கிறார். பாடசாலை மாணவர்கள் மத்தியிலே புகையிலை பழக்கம் அதிகரிப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இதனை மனநல மருத்துவர் தெரிவித்திருக்கிறார். எனவே நாடு வேறு பாதையில் செல்வதை பார்க்க முடிகிறது. இவ்வாறான இளைஞர்கள், சிறுவர்கள், பாடசாலை மாணவர்கள் இவ்வாறான பழக்கங்களுக்கு உள்ளாவதை பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் தூர இட பாடசாலைகளில் வெளி மாவட்ட ஆசிரியர்கள் இடமாற்றமின்றி முல்லை ஆசிரியர்கள் என்கின்ற விடயங்களும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. ரோஹிங்கியா அகதிகளை நாடு கடத்த வேண்டாம் என முல்லைத்தீவிலே கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அதே நேரத்திலே வவுனியாவில் சட்டவிரோதமாக மரங்கள் வெட்டப்படுவதாக பிரதேச மக்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். சுண்ணாம்புக்கல் அகழ்விலே சட்டவிரோத செயற்பாடுகள் முடிவுறுத்தப்பட வேண்டும் தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் ஐங்கரநேசன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே ஏமன் மீது அதிரடி வான்வழி தாக்குதல் நடாத்தப்பட்டிருக்கிறது. அமெரிக்க படை இந்த விடயத்தை செய்திருப்பதாக செய்திகளில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே போல சஜித் ரணில் கூட்டை மீண்டும் இணைக்க ராஜித பொறுப்பேற்பு என்கின்ற விடயங்களும் பார்க்க முடிகிறது. ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது தொல்பொருள் திணைக்களமும் அரிசி விலை உயர்வுக்கு காரணம் சபையிலே சுட்டிக்காட்டினார் குகதாசன் எம்பி என சொல்லப்பட்டிருக்கிறது.
நாட்டில் ஏற்பட்டுள்ள அரிசி விலை உயர்வுக்கு இலங்கை இயற்கை பேரிடர் மட்டுமல்ல, அரசின் அங்கங்களான பல திணைக்களங்களும் தொல்பொருள் துறையும் முக்கிய காரணமாக உள்ளதென திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் தெரிவித்திருக்கிறார். பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றிய அவர் இந்த விடயம் தொடர்பிலே கவனம் செலுத்தி விவசாய நிலங்களை மக்களிடம் கையளிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியிருக்கிறார். தொல்பொருள் துறையானது தமிழ் மக்கள் சில நூற்றாண்டு காலமாகவே விவசாயம் செய்து வருகின்ற விவசாய நிலங்களை தமது தொல்பொருள் இடங்களாக அறிவித்து கையகப்படுத்தி வருவதாக அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். மலையக மக்களுக்காக குரல் எழுப்பிய ஸ்ரீதரன் என்கின்ற தலைப்போடு செய்தியை பார்க்க முடிகிறது. அதாவது இந்த அரசாங்கத்திலாவது மலையக மக்களுக்கு சொந்த நிலம் மற்றும் வீடு அமைத்துக் கொடுக்கப்பட வேண்டும் என அவர் தெரிவித்திருக்கக்கூடிய வரவேற்கத்தக்கது. கோப் தலைவராக நிஷாந்த சமரவீர என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. HMPV நோயாளர்கள் எவரும் இதுவரை இலங்கையில் கண்டறியப்படவில்லை என சுகாதார அமைச்சர் உறுதிபட தெரிவித்திருக்கிறார். மீள குடியேறிய மக்களுக்கு சரியான உதவிகளை வழங்காத கடந்த கால அரசு சபையில் சாடினார் ஸ்ரீதரன் என்கிற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் எமக்கும் ரணிலுக்கும் வித்தியாசம் உள்ளது சபையில் கூறினார் சுனில் ஹிந்துநெத்தி என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே ரோஹிங்கிய எதிரிகளை நாடு கடத்த வேண்டாம் என வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. அரசாங்க பணியாளர்களின் நடத்தையில் மாற்றம் தேவை வலியுறுத்துகிறார் வடக்கு ஆளுநர் என்கின்ற விடயம். குறிப்பாக ஆளுநர் பதவியேற்ற காலம் முதல் அரசாங்க உத்தியோகத்தர்களுடைய சேவைகள் அல்லது அவர்கள் வழங்கக்கூடிய தொடர்புகள் தொடர்பாக அவர் தன்னுடைய விமர்சனங்களை தொடர்ச்சியாக பதிவு செய்து வருகிறார். உள்ளூராட்சி தேர்தல் திருத்தங்கள் சட்டமூலத்திலே குறைபாடுகள் ரவுப் ஹக்கீம் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இது இன்றைய ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்க செய்தி. உட்பக்க செய்திகளிலே சுண்ணாம்புக்கல் அகழ்விலே சட்டவிரோத செயல்பாடுகள் முடிவுறுத்தப்பட வேண்டும் ஆளுநரிடம் ஐங்கரநேசன் கோரிக்கை வைத்திருக்கிறார். வடக்கிலே வெளிநாட்டு முதலீடுகளை உள்ளீர்க்க விஜித ஹேரத்துடன் யாழ் எம்பிக்கள் சந்திப்பு என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்தில் கைதடி சிறுவர் பொறுப்பேற்கும் இல்லத்தை பார்வையிட்ட வடக்கு ஆளுநர் தொடர்பான விடயங்கள் புகைப்படத்தோடு தரப்பட்டிருக்கிறது. வெளிநாடுகளின் தூதுவர்களை அமைச்சர்கள் சந்திக்க தடை, குற்றம் சுமத்துகிறார் தயாசிரி என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. வெளிவிவகார அமைச்சரின் அனுமதியின்றி அமைச்சர்கள் வெளிநாட்டு தூதுவர்களை சந்திப்பதற்கு தடை விதித்து ஜனாதிபதியின் செயலாளர் சுற்றறிக்கை வெளியிட்டதாக எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர பாராளுமன்றத்திலே குற்றம் சாட்டியிருக்கிறார். இவை இன்றைய பத்திரிகைகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளாக அமைந்திருக்கிறது. நாளாந்தம் உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹொஸ்டோ, என்னோட கலையகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் திங்கள் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.